சாராயம் குடிக்கலன்னு சத்தியம்தான் செஞ்சியையா.
என்ன என்ன என்ன?
சாராயம் குடிக்கலன்னு சத்தியம்தான் செஞ்சியையா.
ஆமா, அதுக்கு பெண்ண
இந்த ஊராக சிரிக்கும் முன்னே, இந்த ஊராக சிரிக்கும் முன்னே உள்ள போய் படுத்துக்கையா.
ம் அதான முடியாது.
இந்த ஊரு வம்பு நமக்கு வேணா சொன்னா கேளையா, ஊரு வம்பு நமக்கு வேணா சொன்னா கேளையா. என்ன உதச்சாலும் பட்டுக்கிறேன் என்ன தானையா. ஊரு வம்பு நமக்கு வேணா சொன்னா கேளையா, ஊரு வம்பு நமக்கு வேணா சொன்னா கேளையா. என்ன உதச்சாலும் பட்டுக்கிறேன் என்ன தானையா, என்ன உதச்சாலும் பட்டுக்கிறேன் என்ன தானையா.
அடி உடம்பு வலிக்குதுன்னு ஓல்டு மங்கு மருந்தடிச்சே.
ஓல்டு மங்கனா என்னம்மா?
அடியும் உடம்பு வலிக்குதுன்னு ஓல்டு மங்கு மருந்தடிச்சே. நீ கோழிக்கறி சமைச்சானுதான் அடிய புள்ள நீ வீட்டுல கோழிக்கறி சமைச்சானுதான் எங்க அண்ணன் குமாரோட சேர்ந்து ஒரு குவாட்டெடுத்து நான் குடிச்சேன். அடி என்ன திமிரு உனக்கு இருந்தா எதிர்த்து பேசுவே. அடி என்ன திமிரு, என்ன திமிரு உனக்கு இருந்தா எதிர்த்து பேசுவே. உன்னை இழுத்து போட்டு வெளுத்து நாக்க என்ன பண்ணுவே. அடி என்ன திமிரு உனக்கு இருந்தா எதிர்த்து பேசுவே. உன்னை இழுத்து போட்டு வெளுத்து நாக்க என்ன பண்ணுவே.
உதவக்கர உதவக்கர உன்னை கட்டி கடனு பட்டே 10 வட்டி.
என்ன
உதவக்கர உதவக்கர உன்னை கட்டி கடனு பட்டே 10 வட்டி.
யார் தான் கடன்படல?
உன்னை அசிங்கமா திட்டி திட்டி, உன்னை அசிங்கமா திட்டி திட்டி இன்னும் அட்டங்களைய இந்த புத்தி. கோணி சாக்கு நானும் தாரேன் நீ எடுத்துக்க, கோணி சாக்கு நானும் தாரேன் நீ எடுத்துக்க.
எதுக்கு?
குடிச்சிருந்தா மரியாதையா போய் படுத்துக்க. கோணி சாக்கு நானும் தாரேன் நீ எடுத்துக்க, கோணி சாக்கு நானும் தாரேன் நீ எடுத்துக்க. குடிச்சிருந்தா மரியாதையா போய் படுத்துக்க, நீ குடிச்சிருந்தா மரியாதையா போய் படுத்துக்க.
அடி மேனி வலிக்குதுன்னு மணிக்கு ஆற்று ஒன்னடிச்சே.
மினி கோட்டுனா என்ன?
அடி பிள்ளைய மேனி வலிக்குதுன்னு மணிக்கு ஆற்று ஒன்னடிச்சே. அதுக்கு கோணி எடுத்து தந்து, அடிய புள்ள நீ கோணி எடுத்து தந்து எனக்கு கோபம் வர செய்யறியே. அடி என்ன தனியா படுக்க சொல்லி எங்கடி போற? அடி என்ன தனியா, என்ன தனியா படுக்க சொல்லி எங்கடி போற? உன்னை இழுத்து போட்டு வெளுத்த போறேன் இப்பவே வாரேன். அடி என்ன தனியா படுக்க சொல்லி எங்கடி போற? உன்னை இழுத்து போட்டு வெளுத்த போறேன் பாரு.
இனி என் மேல கைய வச்சவோ மரியாதை கெட்டு போகும். இனி என் மேல கைய வச்சவோ மரியாதை கெட்டு போகும். இனி ஏ வரவோ ஓ வரவோ, இனி ஏ வரவோ ஓ வரவோ இத்தோட விட்டு போகும். கல்லானால கணவனு தான் விட்டுட்டு போறேன், நான் கல்லானால கணவனு தான் விட்டுட்டு போறேன். நீ புல்லானாலும் புருஷனு தான் பொறுமையா போறேன். கல்லானாலும் கணவனு தான் விட்டுட்டு போறேன், நான் கல்லானாலும் கணவனு தான் விட்டுட்டு போறேன். நீ புல்லானாலும் புருஷனு தான் பொறுமையா போறேன், நீ புல்லானாலும் புருஷனு தான் பொறுமையா போறேன்.
எங்க செல்லியம்மன் கோயில் கொண்ட இது பழஞ்சநல்லூர் சீமையடி.
சரி, அதனால என்ன?
எங்க ஐயா மாவீரன் குரு வாழ்ந்த இந்த எங்களது பழஞ்சநல்லூர் சீமையடி. இந்த ஊரை தாண்டி கிணத்துக்குள்ள எடக்கு முடக்கா பேசுனாக்க இந்த ஊரை தாண்டி கிணத்துக்குள்ளே ஒன்ன வெட்டி போடு வண்டி.
கிணறு இருக்கா?
புருஷங்காரம் பக்க வந்த கைய ஓங்குற, புருஷங்காரம் பக்க வந்தா கைய ஓங்குற, நான் போதையில இருக்கிற நான் துணிஞ்சு பேசுறேன். அப்படி புருஷங்காரம் பக்க வந்தா கைய ஓங்குற, நான் போதையில இருக்கிற நான் துணிஞ்சு பேசுறேன்.
எதுக்கு ஒரு அளவு உண்டு எரிபருத்த நானும் உண்டு. எதுக்கு ஒரு அளவு உண்டு எரிபொருத்தா நானும் உண்டு.
அப்படி பொறுக்காம என்ன போற?
எடுத்தாடி
என்னவா இருக்கும் குமாரு?
கோட்ரு கோட்ரா இருக்கும்.
கோட்ரே கோட்ரே கோட்ரு மட்டும் இல்லை மாமா, half full cutting old Monk சாராயம் rum gin whisky vodka 5000 10,000 Maruti Napoleon Royal Royal Palace அக்வார்டு 48 beer 18 48 எல்லாம் வேணுமா?
ஏம்மா குடிக்கிற எனக்கே இவ்வளோ பேர் தெரியலையே, உனக்கு எப்படிம்மா தெரியும்?
இதை தானே டெய்லியும் குடிக்கிறாங்க. அப்புறம் எனக்கு மனப்பாடமே ஆகி போச்சு மாமா.
இம்பிட்டு சரக்கை யாருக்கு கொடுப்போம்?
என்னாச்சு?
யாருக்கு கொடுப்போம்?
யாருக்கு யாருக்கு வேணும் சரக்கு? யாருக்கு வேணும்
சரக்கு? யாருக்கு வேணும்?
அத சரக்கு உங்களுக்கு வேண்டாமா?
வேணுமா
அது அது இந்த பிள்ளை மொத்த சரக்கையும் ஒத்தால அடிப்பாப்புல.
அண்ணே? உங்களுக்கு தான் வேணுமா?
அதனால என்ன கொடுத்தாலும் அவருக்கே கொடு, என்ன கொடுத்தாலும் அவருக்கே கொடு.
உங்களுக்கு தான் வேணுமாண்ணே? உங்களுக்கு தான் வேணும். எடுத்தாடி விளக்க மாத்த,
குடிகார ராஸ்கோல். குடிக்கலாமா? குடிக்கலாமா? அப்ப விளக்கமாத்த எடுத்துட்டு வந்தா குடிக்கலாமா? குடிக்கலாமா வேண்டாமா? ஏதாவது சொல்லுங்க. குடி ஒண்ணு ஒண்ணு இப்படி ஆட்டுங்க, அடி இப்படி ஆட்டுங்க. குடிக்க அடி வாங்கினாலும் பரவாயில்ல, குடிச்சுதான் ஆகணுங்கிறப்பல. நீ என்ன சொல்ற? குடிக்கலாம். ஏன்னா நல்லதுன்னா குடிக்கிறோம், கெட்டதுன்னா குடிக்கிறோம், கல்யாண நாள் குடிக்கிறோம், பிறந்த நாள் குடிக்கிறோம், திருநா தேவைன்னு குடிக்கிறோம். மாப்பிள்ள மனசே சரில்லடா, வாடா போய் தண்ணி அடிப்போம்னு கவலையா இருந்தாலும் குடிக்கிறோம். மாப்பிள்ள பாஸ் பண்ணிட்டேன், வேலை கிடைச்சிருச்சு, வாடா பார்ட்டின்னு சொல்லி சந்தோஷமா இருந்தாலும் குடிக்கிறோம். குடிக்கலாம், தப்பு இல்லை. குடிச்சிட்டு அக்கம் பக்கத்துலையும் இப்படி வீட்டுலையும் போய் சண்டை போட்டா தான் தப்பு. அப்படி சண்டை போடுற வீட்டுல மட்டும் இப்படி தீர்வா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி
எடுத்தாடி விளக்க மாத்த இழுத்து வர்றேன் நான் ரெண்டு. வாய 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 தாரே அடி வாங்கி, வாய வாய தாரே அடி வாங்கி கொஞ்சம் பாரு, வாய வாய தாரே அடி வாங்கி கொஞ்சம் பாரு.
அடி அடி ஒம்மேல, அடி ஒம்மேல சத்தியமா நான் ஒயின் ஷாப்பு போக மாட்டேன்.
அவன் சாவ போறான்.
அடி ஒம்மேல, அடி ஒம்மேல சத்தியமா நான் ஒயின் ஷாப்பு போக மாட்டேன்.
சாவ மாமா மாமா 3 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க சாவ போறீங்க மாமா.
குமாரு குமார் குமாரு பைய ஓசியில கொடுத்தாலும், குமாரு பைய ஓசியில கொடுத்தாலும் நான் உண்மையிலே குடிக்க மாட்டேன். அடி என்ன எதுக்கடி கோவம் என்ன ஏத்துக்கடி நான் பாவம். அடி இன்னும் எதுக்கடி கோவம் என்ன ஏத்துக்கடி நான் பாவம். அடி இன்னும் எதுக்கடி கோவம் என்ன ஏத்துக்கடி நான் பாவம். அடி இன்னும் எதுக்கடி கோவம் என்ன ஏத்துக்கடி நான் பாவம்.